ஹாய் ஆல், இது Jeniyin Ulagam. இந்த vlogல நான் என்ன உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, ஒரு வாரமாக நம்ம வேலைக்கு போவோம், ஸ்கூலுக்கு போவோம், காலேஜ் போவோம், நம்மளுடைய ஒர்க்கை பார்ப்போம். ஆனால் அந்த சண்டே வந்து நம்ம எல்லாத்துக்குமே வந்து ரிலாக்ஸ்டாக இருப்போம். நம்ம அன்னைக்கு ஒரு கோயிலுக்கோ இல்லை சர்ச்சுக்கோ ஏதாவது ஒரு இடத்துக்கு நம்ம போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம மனசு வந்து ரொம்ப நிறைவாக இருக்க மாதிரி இருக்கும். எங்களுக்கு வந்து எப்பயுமே இப்படி தான். சண்டே ஆனால் நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த நாளே வந்து ரொம்ப பிளஸ்டாக ப்ளசண்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். நாங்கள் சண்டே காலையில் கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. இது சாட்டர்டே எடுத்தது. இந்த சர்ச் வந்து இந்த கோயில் வந்து எங்கள் வீட்டுக்கும் பக்கத்துலேயே இருக்குது. அதில் இப்போ வந்து கொடிமரம் வைக்கிறதுக்காக வேலைகள்லாம் நடந்துட்டுருக்கு. இங்கே வந்தாலும் அப்படிதான். இந்த கோயிலோட நேம் வந்து மார்டினார் சர்ச்சு, செயின்ட் மார்டினார் சர்ச்சு. இந்த சர்ச்சுக்கு வந்தோம் அப்படின்னு சொன்னாவே ரொம்ப அப்படியே மன நிறைவாக இருக்கும். அதுவும் நைட் டைமில் நாங்கள் வந்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பயுமே ஒரு வாரம் ஃபுல்லாக நம்மளுடைய வேலைகளுக்கு எல்லாத்துக்கும் நம்ம செய்த எல்லா ஒர்க்குக்குமே வந்து கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு அடுத்து வர வாரத்தை கடவுள்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு நம்ம வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு வாரம் ஃபுல்லாகவே நமக்கு நல்லாவே போகும். இது வந்து என்னுடைய நம்பிக்கை. காலையில் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு காஃபி போட்டு குடித்தாச்சு. நான் ஒரு ஷார்ட்ஸ்லேயே ஷேர் பண்ணியிருப்பேன் நான் போடுற காஃபி பற்றி. ஒரு சிலர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி காஃபி வந்து போடுவாங்க. எங்கள் ஃபேமிலியில் எல்லாத்துக்கும் எப்படி அப்படின்னா, ரொம்ப திக்காக பால் இருந்தால் ஒரு மாதிரி கொமட்டுற மாதிரி இருக்கும் எங்களுக்கு. நாங்கள் அப்படியே குடிச்சு பழகிட்டோம். அதனால தான் நான் எப்பயுமே வந்து ஒரு டம்ளர் பாலுக்கு 2 டம்ளர் தண்ணி அப்படின்ட்டு நான் ஊற்றி தான் பால் காய வைப்பேன். அந்த மாதிரி தான் எப்பயுமே நாங்கள் செய்கிறது. அதுதான் ஒரு கமெண்ட்ஸ் வந்துச்சு. ஒரு கமெண்ட்ல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் பாலில் தண்ணி கலக்கிறத அப்படியே வீடியோ எடுத்திருந்தேன். அதை பார்த்துட்டு நீ போடுற லட்சணத்துலேயே தெரியுது உன்னோட காஃபி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. எனக்கு அது அந்த வேர்டை கேட்டுட்டு எனக்கு பயங்கர சிரிப்பு தான் வந்துச்சு. அந்த அளவுக்கு மோசமாக என் காஃபி இருக்காதுங்க அப்படின்னு நான் அதை சொல்கிறதுக்காக தான் இன்றைக்கி நான் காஃபி போடுற வீடியோவை நான் எடுத்தேன். இன்றைக்கி என்ன அப்படின்னா மீன் தான் நாங்கள் எடுத்திருந்தோம். காலையில் எங்கள் மாமியார் எங்கள் அத்தை வந்து சிக்கன் குழம்பு கொடுத்து விட்டுருந்தாங்க. அதை தோசை செஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு மதியான லஞ்சுக்கு நான் மீன் எடுத்திருந்தேன்.
மீன் குழம்பு வச்சு மீன் சாதம் ரசம் இதுதான். மீன் பொரிச்சாச்சு. இந்த மீன் குழம்பு வீடியோ நிறைய வீடியோ என்னோட சேனலில் நான் அப்லோட் பண்ணிட்டேன். அதனால தான் நான் இன்னைக்கு மீன் குழம்பு வைக்கிறத நான் வீடியோ எடுக்கலை. எனக்கு இதை நினைக்கும் போது, இந்த காஃபியை நினைக்கும் போதே சிரிப்பாக தான் வந்துட்டுருக்கும். எப்போ காஃபி பாலில் வந்து தண்ணி கலக்கும் போதும் அதை நினச்சி ஒரு சிரிப்பு சிரிச்சுக்குவேன். இப்படிலாம் கமெண்ட்ல சொல்கிறாங்களே கமெண்ட்ஸில் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்குவேன். இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னு சொன்னால், கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து வீடியோ பார்க்கும் போது நமக்கு வந்து நல்லா இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து குடிச்சு பார்க்குறவங்களுக்கு தான், அப்படின்னா டேஸ்ட் பண்ணி பார்க்குறவங்களுக்கு தானே சுவை என்னன்னு தெரியும். அதை தான் இந்த இதில் வந்து நான் நினைக்கிறேன். நிறைய கமெண்ட்ஸ் வந்து இப்படி வரும் எனக்கு. ஒரு சில கமெண்ட்ஸ் வந்து நான் வந்து ரிமூவ் பண்ணிடுவேன். ஏன்னா அந்த மாதிரி கமெண்ட்ஸ் வந்து நமக்கு தேவையில்லை. அதை பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அடுத்த லெவலுக்கு வந்து நம்ம போக முடியாது. அதனால் அதை நான் வந்து டெலீட் பண்ணி விட்டுட்டு அடுத்து என் வேலையை பார்க்க போயிடுவேன். ஆனால் இந்த ஒரு கமெண்ட்டை மட்டும் என்னால் மறக்கவே முடியல. காஃபி போடும் போதெல்லாம் இந்த கமெண்ட் வந்து ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கு எனக்கு. அதனால தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். மற்றும் ஒரு நல்ல பதிவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.